ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது. சோபகிருத வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம். இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார். தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது. சஷ்டி விரதமும் அன்னைக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க, ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு, சனி மற்றும் ராகு கேதுவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பெயர்ச்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ஒரே ஒரு பெயர்ச்சி, அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதை தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. சனி பகவான் வக்கரகதி அடையிறார். அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம், ஆறாம் மாதம் ஜூன் மாதத்திலிருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கார். அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலிருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார். அவர் வந்து மூ மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திலிருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார். அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷப குரு பகவான் நல்லபடியாக போகிறார். இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தமுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏன்னா சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் எல்லா வித முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டங்கள் கடுமையாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போடுறார். தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல விலை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது ரிஷபத்தில் போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள், சில தேவையற்ற விஷயங்கள், தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் வந்து விலையேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு.
என்னுடைய உங்களுடைய date, time, place of birth இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால், உங்களுடைய நேம் as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து, லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து, உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து, லக்னம் என்னன்றதையும் பார்த்து, உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா, என்ன எளியாரம் என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Magaram, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி போயின்னு இருக்கு. இந்த வருஷம் மொத்தமும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. என்ன பாத சனியில் இருக்கார் சனி பகவான். இப்போ தான் போன வருஷம் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் மாறினார். இன்னும் அவர் ரெண்டு ரெண்டரை வருஷம் அங்கே இருப்பார். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அங்கே இருப்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் பாத சனியில் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். அதன் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடு தேவை. அது மட்டும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சிறிது கவனக்குறைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு மாறுறது பெரிய விசேஷம். எதனாலனா இவ்வளோ நாள் உடல்நிலையில் பிரச்சனை இருந்தது. ஜென்மசனியாக இருக்கும்பொழுது உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனையை வந்து சிறு சிறிதாக இப்பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து வருஷத்தினுடைய பலன்கள் சொல்வோம். குரோதி வருஷம் அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான தமிழ் வருஷமான குரோதி வருஷத்தை பற்றி சொல்லும்பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். மிச்ச கிரகங்கள் எதுவுமே மாற்றங்கள் இல்லை. அதாவது பெரிய கிரகங்கள் வருஷ கிரகங்களில் வந்து ராகு கேதுவோ சனியோ இந்த வருஷத்தில் மாற்றங்கள் இல்லை. இதன் மூலியமாக குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக வழிவகுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்திலே புத்திர காரகன் இருக்கிறது பெரிய விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு திடீர் பணவரவு வரும். லக்கு ஃபேவர் பண்ணும். எந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. ஏன்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் அவர் பார்த்த இடம், அதாவது இருக்கும் இடத்தை விட பார்த்த இடம் மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம்.
அதை தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுப்பார். அதுவும் கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். அதாவது பாடுற பாடல் பாடுறவங்க, அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷனுடைய இதில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தந்தைக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுடைய உயர் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்துக்கு படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை இதற்கு மேலே செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக படிக்கக்கூடிய போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து ஏன்னா தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால பண வரவிற்கு நிச்சயமாக ப நிச்சயமாக ப பஞ்சம் இருக்காது. பணம் அடிக்குவேட்டாக வந்துட்டே இருக்கும். ஆனால் பேச்சினால் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் பேச்சளவில் அது கலைந்து செல்லும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த ப்ளஸ் டூ அதை தவிர டென்த்து படிக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ப படிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால சிறு சிறு தவறுகள் செய்ய முடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். விநாயகரை போய் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு விசேஷம். இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால சனி பகவானுக்கு வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு எள்விளக்கு போட்டு வர்றதும், காலபைரவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் வணங்கிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர உங்களால் முடிஞ்ச இரும்பு தானம் ஏதாவது பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர க உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வார வாரம் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக போகும். இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து பிஹைண்ட் the screen work பண்ணுறவங்க, அதாவது முன்னுக்கு வராமல் அரசியலில் முன்னு முன்னாடி தெரியாமல் பின்னுக்கு வந்து டெக்னிக்கல் சைடில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு, அதை தவிர வந்து இந்த இது பாறை, ஜல்லி, அந்த மாதிரியான காங்க்ரீட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர தோல் சம்பந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோகெமிக்கல், கரி, நிலக்கரி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் காலபைரவர் வணங்கிட்டு வர்றதும் விநாயகரை வணங்கிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்.